மிகப்பெரிய எச்சரிக்கையோடு மிகுந்த கவனத்தோடு இந்த மாநாட்டை நடத்த வேண்டிய நெருக்கடி இருக்கிறது. இது உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்றைக்கு இருக்கிற அசாதாரண நிலை உங்களுக்கு தெரியும். ஆகவே அதற்கான வகையில் கட்டுப்பட்டு தான் நடக்கிறோம். உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதுதான் எங்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்கிறது. நாங்கள் இந்த அடையாள அட்டை இல்லாமல் இன்று கூட இந்த அரங்கத்திற்குள் நுழைய முடியாது. அந்த அளவிற்கு பாதுகாப்பு கெடுபிடிகள் இருக்கிறது. அது தேவையும் இருக்கிறது.
எத்தனை ஸ்டால்ஸ் நம்ம இந்த மூணு நாள் எக்ஸிபிஷன்,
ஸ்டால் இங்கே பிரதமர் நேரடியாக பார்வையிடுவது, அதை வந்து சிறுதானியங்கள், காய்கறிகள், பழ வகைகள், இது இயற்கை முறையில் உற்பத்தி செய்த அரிசிகள் உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தையும் அங்கே இடம்பெற செய்ய இருக்கிறோம். அவற்றை முழுமையும் அவர் பார்வையிட இருக்கிறார்.
இந்த மூணு நாள் கண்காட்சியில மொத்த அரங்குகள் எத்தனை?
அவர் பார்வையிடுவதற்கென்று பாதுகாப்பு காரணம் கருதி உள்ளரங்கமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வேற வெளியில் டி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்க இருக்கிறது. தொடர்ந்து இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்னாம் தேதி இங்கே தொடர்ந்து நிகழ்ச்சிகள், கருத்தரங்குகள் நடைபெற இருக்கிறது.
பிரதமர் இல்லாம வேற ஏதாச்சும் முக்கிய தலைவர்கள், முக்கிய பேச்சாளர்கள் யாராச்சும் அழைச்சிருக்காங்களா?
யாரையும் நாங்கள் குறிப்பிட்டு திட்டமிட்டு அழைக்கவில்லை. இது முற்றிலும் பிரதமர் நேரடியாக உழவர்களோடு உரையாடுகிற ஒரு மாநாடு.
இல்ல, மத்திய விவசாய மந்திரி.
மத்திய வேளாண் துறை அமைச்சர் வந்தாலும் அது வந்த பிறகுதான் தெரியும். எங்களுக்கு அதற்கான எந்த திட்டமிடலோ அதற்கான முன் அறிவிப்போ எதுவுமே இதுவரையிலும் அரசின் சார்பில் வரவில்லை. பிரதமர் பங்கேற்கிற நிகழ்ச்சி மட்டுமே தான் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதுல எந்த அரசியலும் இல்லை. பிரதமர் வருகிற போது சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரும் வருவது என்பது மரபு. அவர் வருவது என்பதுதான் எங்களுக்கும் அது ஒரு பயனளிக்கும். அவரையும் வருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இது எல்லாமே பிரதமரை முன்னிறுத்தி நடத்தப்படுகிற மாநாடு.
பொதுமக்கள் எல்லாம்.
நாளைக்கு காலையில எட்டு மணிலிருந்து பொது போக்குவரத்தை முழுமையும் நிறுத்த இருக்கிறார்கள். காவல்துறை ஆணையாளர் அதற்கான அறிவிப்புகளை கொடுத்திருக்கிறார். நாளை நாளை மறுநாள் அந்த பத்தொன்பதாம் தேதி காலை முதல் கனரக வாகனங்கள் கோவைக்குள் அனுமதிக்கப்படவில்லை. அதே போல மேம்பாலத்தில் போக்குவரத்து தடை செய்ய இருக்கிறார்கள். ஏன்னா இதெல்லாம் பாதுகாப்பு கருதி பிரதமர் வருகிற நிகழ்வு. பிரதமரே நேரடியாக உழவர்களை சந்திக்க வருவதும் அவர் அந்த பாதுகாப்போடு அவர் திரும்ப செல்வதும் தான் விவசாயிகள் கிடைக்கிற மிகப்பெரிய மரியாதையாக நினைக்கிறோம். எனவே கோவை பகுதி மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் சார்பில் நாங்கள் அறைகூவல் விடுகிறோம். அதற்கான அறைகூவலை மாவட்ட ஆட்சியர், காவல்துறை ஆணையாளர் உள்ளிட்டோர் ஏற்கனவே அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். காவல்துறை சொல்லுகிற கட்டுப்பாடுகளுக்கு ஏற்ப நாங்களும் விவசாயிகளும் நடந்து கொள்ள இருக்கிறோம். அதே போல பொதுமக்களும் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற எங்களுடைய வேண்டுகோளை நாங்கள் முன்வைக்கிறோம்.
கோயம்புத்தூர்
இறுதி முடிவு எடுக்கக்கூடிய விஷயம். அது மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் நீங்க நேரடி அழைப்பு விடுக்கலையா? ஏன்னா நீங்க ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்க போறீங்க, அதுக்காக.
வேளாண் துறை அமைச்சரை இரண்டு முறை சந்தித்து விவாதித்திருக்கிறோம். அவர் அதற்கான திட்டமிடலோடு இருக்கிறார். அதற்கு அவருடைய ஆலோசனை, அவருடைய பின்புலத்தோடு தான் பிரதமர் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறார். ஆகவே அவர் பங்கேற்பாரா இல்லையா என்பது இன்று விவாதத்துக்குரிய விஷயம் அல்ல. ஆனால் ஏற்கனவே ரெண்டு முறை அவரை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறோம். அவர் அதற்கான திட்டமிடலை பிரதமரிடம் சொல்லியிருக்கிறார். இவற்றை எல்லாம் பிரதமர் ஆய்வு செய்து அந்த மாநாட்டில் பங்கேற்கிறார்.
இந்த கோவையில் இந்த மாநாடு நடத்த காரணம் தமிழகத்தில்
கோவையில் நடப்பது என்பது கோவை கொடிசியா மைதானத்துக்கு ஒரு பெருமை இருக்கிறது. அவர் பெங்களூர் நகரத்திற்கு வந்துவிட்டு இங்கே வருகை தர இருக்கிறார். பல்வேறு அவசர காலத்தில் ஒரு திட்டமிட்டு விவசாய அமைப்புகள் நடத்துவது என்பது கோவையில் நடைபெற இருக்கிற இந்த கொடிசியா அரங்கம் தான் அதற்கு பாதுகாப்பு மற்ற எல்லா வசதிக்கும் அடிப்படையாக இருப்பதால் இந்த நகரத்தை நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம்.
ஏற்ற அந்த அனுமதி
இதுல எந்த நீங்க கேட்கிற கேள்வி கூட யாரும் எங்களுக்கு இடம் தேர்வு பண்ணல, இதுல யாரும் எங்களுக்கு ஆலோசனை சொல்லல.
வேளாண் பல்கலைக்கழகம் இங்கே தான் இருக்குது.
இது ஒட்டுமொத்தமா விவசாயிகள் நடத்துற மாநாடு. இது வேளாண் பல்கலைக்கழகம் இருப்பது என்பது ஒன்று.
இல்லை,
ஆனால் இந்த கொடிசியா அரங்கம் குறைந்த செலவில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கு என்கிற அடிப்படையில் மட்டுமே தான் இது உலக புகழ் வாய்ந்த இந்த கட்டடம். ஆகவே இதிலே வந்து பிரதமர் பேசுகிற போது விவசாய அமைப்புகளும் இதில் ஒரு கருத்தரங்கு நடத்த முடியும் என்பதையும், இயற்கை விவசாயத்தை பற்றியான ஆய்வுகள் இங்கு நடத்துகிற போது இது உலகளாவிய பார்வையை திருப்பும் என்கிற அடிப்படையில் தான் இந்த மாநாடு ஏற்பாடு செய்தது.
இங்கே அனுமதிக்கப்பட்ட விவசாயிகள் தவிர மீதி எல்லாமே நாலு மணிக்கு மேலே தான் வரலாம்.
பிரதமருக்கு
அதே மாதிரி வேளாண் பல்கலைக்கழகம் இங்கே இருக்கிறனால தான் இங்கே நடத்துகிறோம். எல்லா இதுவும் சௌகரியமாக
இந்த மாநாட்டில் பங்கேற்க பங்கேற்க இருக்கிற விவசாயிகள் அனைவருக்குமே அடையாள அட்டை கொடுக்கிறோம். அவர்கள் முன்னிலையில் தான் பிரதமர் உரையாற்ற இருக்கிறார். பிரதமர் சென்ற பிறகு நாலு மணிக்கு பிறகு அனைத்து விவசாயிகளும் தொடர்ந்து இந்த அரங்கங்களை பார்வையிடலாம். நடக்கின்ற கருத்தரங்கங்களில் இருபத்தி ஓராம் தேதி வரையிலும் பங்கேற்கலாம். அதை நான் விவசாயிகளுக்கு வேண்டுகோளாக தெரிவிக்கிறேன். காரணம், இந்த அரங்கத்தில் அமருகிற எண்ணிக்கையினுடைய அளவு ஐயாயிரம். அதற்கான திட்டமிடல் தான் அந்த மாநாடு ஏற்பாடு செய்திருக்கிறோம். எனவே பாதுகாப்பு என்பது முதன்மையானது. விவசாயிகளுடைய கருத்தை மத்திய பிரதமருக்கு தெரிவிப்பது என்பது இரண்டாவது. எனவே அந்த அடிப்படையில் இந்த இடத்தில் இதற்கான திட்டமிடலோடு நம்ம நடக்கிறோம்.
பிரதமருக்கு என்ன ஒரு நினைவு பரிசு கொடுக்கலாம்னு இருக்கீங்க? இயற்கை சார்ந்த தானியங்களை ஏதாச்சும் கொடுப்பீங்களா, இல்ல எந்த மாதிரி கொடுக்கலாம்?
பிரதமரை பொறுத்தவரையில் அவர் அந்த அரங்கங்களை பார்வையிடுகிற போது அவருக்கு எது பிடிக்கிறதோ அதை அவரே எடுத்துக்கொள்கிறார். இது கடந்த காலங்களில் நடைபெறுகிற மரபுகள். சில கட்டுப்பாடுகள் இருக்குது. நினைவு பரிசு வழங்குவதற்கெல்லாம் கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தான் நினைவு பரிசுகள் வழங்கப்படும். இதில் ஒன்றும் பெரிய எங்க நாங்க விவசாயி நடத்துற மாநாடு என்ன வெளியில தெரியாது.
இல்லை, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனால், நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டு போனால் அதுக்கு அடையாளமாக இருக்கிற மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு.
அதாவது தானியங்களை ஏதாச்சும் திட்டம்
அது எது எது இந்த மாநாட்டுக்கு விவசாயிகளுக்கு பொருத்தமோ அதற்கான வகையில் மட்டுமே நினைவு பரிசு வழங்கப்படும்.
விவசாயிகள் எத்தனை மணி நேரம் உட்காரணும்
காலையில ஒன்பது மணிக்குள்ளாக எல்லாருக்கும் காலை உணவு வழங்க இருக்கிறோம். அதுல பங்கேற்கிற விவசாயிகளுக்கு காலை உணவு வழங்கி எல்லாரையும் அங்க அமர வைக்க இருக்கிறோம். எல்லாருக்கும் அடையாள கார்டு கொடுக்கிறோம். பன்னிரெண்டு மணிக்குள்ளாக சிறப்பு அழைப்பாளர்களும் இருக்கைக்கு வந்துவிட வேண்டும் என்று நாங்கள் அழைப்பு கொடுத்திருக்கிறோம். பன்னிரண்டு மணிக்கு மேல் அவர் வருகை தர இருக்கிறார். மிக சரியாக அவர் ஒன்னு ஒரு மணி ஒன்னே கால் அளவில் வருவதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர் வருவார்.
சார், ஆர்கானிக் சீட்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம காட்சிப்படுத்துறோம். கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் வந்து பார்வையிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த அரங்கத்தை. அதுக்கான அனுமதிகள்.
எல்லாருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்திருக்கிறோம். வேளாண் பல்கலைக்கழகம் மூலமாக, கேவிகே மூலமாக எல்லா வகையிலையும் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறோம். கல்லூரி மாணவர்களையும் கொண்டு வந்து இங்கே பார்வையிட வைக்க இருக்கிறோம். இது ஒட்டுமொத்தமாக இலவச அனுமதி. இதுல யார் கட்டணம் யார் கேட்டா தானே, இலவச அனுமதி.
நன்றி.
Thank you.
Thank you.